எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 38. வீட்டிற்கு வந்ததும் விக்ரமன் ஃப்ரெஷ் ஆன பிறகு மாடிக்கு சென்று சிகரெட் அடித்துக் கொண்டிருந்தான். ஆடல் குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். பின் நைட் ட்ரெஸ்க்கு மாறியதும் வந்து பெட்டில் தலை சாய்த்தவள் மொபைலை எடுத்து அவளது நண்பர்களுடன் எடுத்த செல்ஃபி பிக்சர்ஸ், இவளும் விக்ரமனும் நின்று போஸ் கொடுப்பது போன்ற போட்டோக்களை அவளது நண்பர்கள் தனியாக தனது மொபைலில் எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தனர். ஆடல் அதை பார்த்தபடியே ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றாள். அப்போது விக்ரமன் உள்ளே வந்தவன் ஆடல் கையில் செல்லை வைத்தபடியே உறங்கியிருப்பதை பார்த்து அந்த செல்போனை எடுத்து கீழே வைக்க பார்க்க செல்போனில் வீடியோ ஓடிக்கொண்டு இருந்தது. அதை பார்த்ததும் ஒரு புருவத்தை விரலால் நீவியவன், யார் இதெல்லாம் எடுத்து அனுப்புனது என பார்க்க அவளது நண்பர்கள் தான் அனுப்பியிருந்தனர். உடனே கடுப்பான விக்ரமன் தூங்கிக் கொண்டிருக்கும் அவளை ஓங்கி ஒரு அடி அடித்து எழுப்பவும் ஆடல் பதறி போய் அடித்து பிடித்து எழுந்தமர்ந்தாள். விக்ரமனை பார்த்ததும் ஸ்கூல் பிள்ளை போல சட்டென எழுந்து நின்றவள், sir good morning sir, good evening, good night sir என கையை தலை மீது வைக்க விக்ரமன் அவளின் கையை பிடித்து இழுத்து, என்னடி குட் ஈவினிங் குட் நைட்னு வாய்க்கு வந்ததை உளறா, என்னது இது என செல்போனை காட்டி கேட்க ஆடல் விழி விரித்து பார்த்தவள், சார் இது போன் சார் என பயத்துடன் திக்கி திணறி கூறினாள். ஓ, இதுதான் செல்போனா? எனக்கு தெரியாது பாரு. லூசு லூசு, உன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடக்கூடாதுன்னு தானே சொன்னேன். என் பேச்ச மீறி கூப்பிட்ட, இப்ப என்னாச்சு பாரு, எல்லாத்தையும் போட்டோஸ் எடுத்து வச்சிருக்காங்க என கடுப்படிக்கவும், அதனால என்ன சார், போட்டோ தானே எடுத்தாங்க என உண்மையான குழப்பத்தில் கேட்கவும், நீ என்ன பைத்தியமா? இந்த போட்டோஸ் ஏதாச்சும் காலேஜில் ஷேர் ஆச்சுன்னா என்ன பண்றது? காலேஜ் ஃபுல்லா உனக்கும் எனக்கும் கல்யாணமான நியூஸ் பரவிடாதா? அப்படி மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அப்பதான் நீ என் முழு சுயரூபத்தை பாப்ப. எதுக்குடி உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் சொன்ன என கர்ஜிக்கும் குரலில் கத்தா ஆடலுக்கு உடலில் நடுக்கமே வந்துவிட்டது. இதுவரை யாரும் அவளை இந்த அளவிற்கு கத்தியதில்லை. இரண்டடி பின்னே நகர்ந்தவள், சாரி சார், இது எதுவுமே பரவாது, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் எதுவுமே சொல்லல, சிவா தான் சொல்லியிருக்கான். உன்னதான் சிவா கிட்ட யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்லுன்னு சொன்னேன்ல, சிவாவுக்கு அறிவே இல்ல என எரிச்சல் அடைய அதுவரைக்கும் பொறுமையாக இருந்த ஆடல் சிவாவை பற்றி பேசவும் கடுப்பாகி விட்டாள். போத நிறுத்துங்க சார், இப்ப என்ன உங்களுக்கு? நமக்கு கல்யாணம் முடிஞ்ச விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, அவ்வளவுதானே? என் ஃப்ரெண்ட்ஸும் நானும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம் சார். என்னைக்குமே எங்க வாயிலிருந்து எந்த விஷயமும் வராது. இந்த போட்டோஸையும் டெலிட் பண்ண சொல்றேன், போதுமா? எதுக்கு மேல என் ஃப்ரெண்ட்ஸை பத்தி எதுவும் பேசாதீங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்து நாங்க ஒன்னா பழகுறோம். என் கல்யாணத்தை கூட அவங்களால பார்க்க முடியல. அதுக்காக தான் சிவா நடந்ததை சொல்லி ரிசப்ஷனுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கான். ஏன் சார் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க கல்யாணத்துக்கு வந்தாங்கல்ல, அப்படிதான் இதுவும். உங்க மேல சத்தியம், என் பக்கத்துல இருந்து எந்த விஷயமும் லீக் ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி. போதுமா?
என தனது செல்போனை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்று விட்டாள். அவள் செல்வதையே வெறித்து பார்த்தவன், ஃப்ரெண்ட்ஸ் பேசினதும் எப்படி சண்டைக்கு வர பாரு, பம்புக்காரி. எப்ப மட்டும் நான் வாத்தியாருங்கிறத மறந்து புருஷனா தெரியறனோ, சரியான லில்லிபுட் என எண்ணிக்கொண்டான். இங்கு சிவா யாழினிக்கு போன் செய்து அலுத்து போய் அமர்ந்திருந்தான். ரொம்ப படுத்துறடி என்ன என வாய் விட்டே புலம்பியவன் போனின் சத்தத்தில் அவசரமாக போனை எடுத்து பார்க்க ஆடல் தான் அழைத்திருந்தாள். உச்சுக்கொட்டியவன் போனை எடுத்து, சொல்லுடி என்ன பண்ற என சோர்வாக கேட்கவும் ஆடல் அவனிடம், மாடியில நிக்கிறான். ஆமா, நீ ஏன்டா சோகமா இருக்க? ஏதாச்சும் பிரச்சனையா? ஃப்ரெண்ட்ஸால மட்டும்தானே நம்ம குரலை வச்சு கணிக்க முடியும் நாம எந்த நிலைமையில இருக்கோம்னு. அதெல்லாம் இல்லடி. இன்றைக்கு யாழினியை பார்த்த விஷயம், பிறகு நடந்த விஷயம் என ஒன்று விடாமல் ஒப்பிக்க, டேய் அந்த புள்ள உன்னை வெறுத்துட்டா போலடா. சரி விடு, கவலைப்படாத. நாளைக்கு நான் வரேன்ல, நான் கண்டிப்பா பேசி புரிய வைக்கிறேன், நீ கவலைப்படாத என ஆறுதல் சொல்லவும் சரி என்றான் சிவா. டேய் சிவா, எல்லாருக்கும் கான்ஃபரன்ஸ் கால் போட பேசணும் என ஆடல் சொல்ல, சரி லைன்ல இரு என மற்றவர்களுக்கும் கால் செய்து இணைப்பை இணைத்தான். ஹலோ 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 என ஒவ்வொருவரும் கத்த வெறியான ஆடல், அடச்சி இருங்க லோ லோன்னு கத்திக்கிட்டு என கடுப்படித்து விட்டு, இப்ப யாரும் பேசக்கூடாது, நான் சொல்றத மட்டும்தான் கேட்கணும் என விக்ரமன் சொல்லியது போல், அவருக்கும் எனக்கும் கல்யாணமான விஷயமா இருக்கட்டும், இன்னைக்கு எடுத்த போட்டோஸா இருக்கட்டும், எதுவுமே வெளியில போகக்கூடாது, புரியுதா? இத சார் உங்ககிட்டயும் சொல்ல சொன்னாரு என சொல்லி முடிக்க, சரி சொல்ல மாட்டோம் என கோரஸாக அனைவரும் கூவினர். ஏண்டி ஆடல், நமக்கு வேற யாரும் க்ளோஸா இருக்காங்களா என்ன? நாம மட்டும் தானடி எப்பவுமே ஒட்டுக்கா சுத்துவோம். நீ லெட்டர் எழுதி ஒரு சாரை கோத்து விட்டப்ப கூட அந்த கிழட்டு வாத்தியார் என்ன அடி அடிச்சான். எங்கேயாச்சும் உன்னை மாட்டி விட்டோமா? இல்லல்ல, எங்களை போய் எதுக்கடி சந்தேகப்படுற என சிறிது ஆற்றாமையோடு தான் கபிலன் கேட்டான். என்னால முடியலடா என ஆடல் அழ ஆரம்பிக்க அனைவருமே அமைதி காத்தனர். ரொம்ப ஓவரா பண்றான்டா இந்த வாத்தி, எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே அப்படியே சொல்லுடி அப்படியே என மாலினி எப்பவும் போல உசுப்பேத்தி கேட்க, அப்படியே வீட்டுல உள்ள எல்லா லட்டையும் எடுத்து தின்னணும் போல இருக்கு என ஆதங்கத்தில் கத்த எதிர்முனையில் அனைவரும் சத்தமாக சிரித்தனர். நான் மண்டு சுடாகி வெறி பிடிச்சு நிக்கிறேன், நீங்க எல்லாம் சிரிக்கிறீங்க. ஒரு நாள் வேணாம், ஒரு அரை மணி நேரம் இந்த ஆளு கூட வாழ்ந்து பார்த்தா உங்களுக்கு என் வழி தெரியும் என்றதும் மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தனர். அடச்சை, காலை கட் பண்ணிட்டு போங்கடா போங்கடி என கத்த, சரிடி விடு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, விடு பாத்துக்கலாம். காலம் மாறும்போது அவரும் மாறுவார். அப்புறம் இன்னொரு தடவை எங்களை அவர் கூட வாழ சொல்லாதடி. அவரு உன் புருஷன், நீ மட்டும்தான் வாழ முடியும், எங்களாலலாம் வாழ முடியாது. அப்படியே இன்னொரு தடவை அவரை அவன் இவன்னு பேசாதா, அவர் காதுல விழுந்துச்சுன்னு வையு, உன் காது இருக்காது, மனுஷன் திருகியே கையோட எடுத்துருவாரு என சிவா சொல்ல, என்ன இன்னும் தூங்கலையா? பணியில எதுக்கு நிக்கிற என கர்ஜிக்கும் குரலில் விக்ரமன் கேட்க ஆடல் அவன் குரலில் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். விக்ரமனின் குரல் லைனில் இருந்த அனைவருக்குமே காதில் விழுந்தது. சார் சார் இதோ தூங்க போறேன் சார் என அவனை தாண்டி வேகமாக தன் அறைக்குள் ஓடி புகுந்து கொண்டாள். ஹே நாளைக்கு கூப்பிடுறேன் என போனை பார்க்க அவளுக்கு முன் அனைவருமே கிரேட் எஸ்கேப். அட பாவிங்களா என அவளும் போனை வைத்துவிட்டு பெட்ஷீட்டுக்குள் நுழைந்து கொண்டாள். அவள் ஓடுவதை பார்த்த விக்ரமன் சிரித்து கொண்டான். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றா, நாளைக்கு இருக்குடி உனக்கு என சிகரெட் புகைக்க ஆரம்பித்தான். பகலவன் அனைத்து ஜீவன்களுக்கும் உயிர் கொடுக்க ஒரு ஜீவன் மட்டும் பகலவனுக்கே டஃப் கொடுத்து உறங்கிக் கொண்டிருந்தது. விக்ரமன் குளித்துவிட்டு டவலுடன் வெளியே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன் நின்றவன் ஆடல் எழாமல் இருப்பதை பார்த்து மர்ம புன்னகை சிந்தினான். இருக்குடி உனக்கு என உறங்கிக் கொண்டிருந்தவளை அலைக்காக தூக்கிக் கொண்டு பாத்ரூமில் அணைத்தபடி நிற்க வைத்து ஷவரை திறக்க ஆடல் மேல் நீர் விழவும் துள்ளியவள் ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நான் கடல்ல விழுந்துட்டேன் என அலறவும், என்னது கடல்ல விழுந்துட்டியா, நாசமா போச்சு, அடச்சா கண்ணமழிச்சு பாருடி என தலையில் தட்டவும் தான் கண்ணை திறந்தாள். அங்கு விக்ரமன் வெற்றுடலுடன் இடுப்பில் டவலை கட்டிக்கொண்டு இவளை அணைத்து பிடித்திருப்பதை பார்த்ததும் ஆடல் விழி விரித்து பார்த்தாள். உடல் நடுங்கியபடியே சார் என அழைக்க காற்று மட்டும்தான் வந்தது. அவளின் மின்னும் கண்களும் அழகு முகமும் குட்டி ஈர இதழ்கள் நடுங்கிக் கொண்டிருக்க விக்ரமன் மெய் மறந்து அதை இமைக்காமல் ரசித்துக் கொண்டிருந்தான். இருவரின் விழிகளும் மோதிக்கொள்ள விக்ரமன் எச்சில் விழுங்கினான். அவளது தேகமும் நடுங்கியபடி அவன் மார்போடு உரசவும் சட்டென அவனின் உள்ளுணர்வு இது தவறு என அலாரம் அடிக்கவும் விலகிக் கொண்டான். சீக்கிரம் குளிச்சுட்டு வா, காலேஜுக்கு டைம் ஆயிருச்சு என வெளியில் சென்றுவிட ஆடல் விக்ரமன் தந்த இந்த புதுவிதமான உணர்வில் சிக்கியவள் அதிலிருந்து வெளியே வரவே நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டாள். ஆடல் ஒரு வழியாக கிளம்பி வெளியே வர விக்ரமன் சாப்பிட்டு முடித்து சென்றிருந்தான். பார்வதி ஆடலை பார்த்ததும் தட்டில் இட்லியை எடுத்து வந்து அவளை சோஃபாவில் அமர வைத்து ஊட்ட செல்லவும் ஒரு நிமிடம் ஆடல் பார்வதியை பார்க்க ஆ காட்டு என்றதும் வாயை திறந்து உணவை வாங்கிக் கொண்டாள். 5 இட்லியை சாப்பிட்டு முடித்ததும் போதும் அத்தா, வயிறு ஃபுல்லாயிருச்சு, நான் கிளம்புறேன் என செல்லும்போது அவளின் கையை பிடித்து இழுத்து ஒரு நிமிஷம் இருதோ வந்துடுறேன் என அடுப்படிக்க ஓடி சென்று மதிய சாப்பாட்டு பாக்ஸை எடுத்து வந்து கொடுத்தவள் பின்பு அவளின் கையில் 100 ரூபாயை திணிக்கவும் ஆடல் அத்தை இதெல்லாம் எதுக்கு வேணா என்றதும் ஏன் ஏன் அண்ணா கொடுத்தாதான் வாங்கிக்குவியா, நான் கொடுத்தா வாங்க மாட்டியா, வச்சுக்கோ, கேன்டீன்ல ஏதாச்சும் வாங்கி சாப்பிடு என கொடுத்த பின் ஆடல் ஸ்கூட்டியை எடுத்து சென்ற பின்தான் பார்வதி டாட்டா காட்டிவிட்டு உள்ளே சென்றாள். தொடரும்.